சுவாமி வந்து நான் கேட்டது எல்லாமே கொடுத்துருக்காரு. ஈவன் ஆஃப்டர் மேரேஜ் கூட சொல்லணும்னா எனக்கு நிறைய சுவாமி செஞ்சிருக்காரு. நான் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கேன். அத்தனை கஷ்டத்துலயும் நான் உனக்கு இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன், நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து இன்னி வரைக்கும் என்னை வந்து அவரோட பொண்ணா என்னை நல்லா பாத்துக்கிறாருன்னு தான் நான் சொல்லணும். இது வந்து எண்ட்லெஸ் லவ்னு தான் நான் சொல்லணும். நான் எத்தனை ஜென்மத்துல ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியாது. இந்த ஜென்மத்துல நான் சுவாமியை வந்து என்னோட குருவா, என்னோட அப்பாவா, என்னோட அம்மாவா, என்னோட கடவுளா, எல்லாமாவும் நான் பார்த்து நான் சுவாமியை வந்து சேவிக்கிறது வந்து எனக்கு உண்மையிலே சந்தோஷமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். இதுக்கு நான் எங்க அப்பா அம்மாக்கு நான் இந்த இடத்துல thanks சொல்லியே ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து அவங்க தான் வந்து உனக்கு சுவாமி தான் எல்லாம், சுவாமி இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்னு சொல்லி, நீ வெளியில போயிட்டு வரியா, நீ சுவாமி கிட்ட சொல்லிட்டு போ, ஏதாவது ஒரு விஷயம் வாங்குறியா நீ சுவாமி கிட்ட சொல்லு, ஒண்ணு வாங்கிட்டு வந்தியா அதை சுவாமி கிட்ட காட்டு, உனக்கு ஒரு கஷ்டமா நீ சுவாமி கிட்ட சொல்லு, உனக்கு ஒரு சந்தோஷமா அதை நீ சுவாமி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை வந்து சின்ன வயசுல இருந்து வளர்த்தாங்க. அதை நான் வந்து இன்னி வரைக்கும் நான் ஃபாலோ பண்றேன். அது எனக்கு உண்மையிலேயே என்ன சொல்றது, ரொம்ப ரிலீஃபாவும் இருக்கு. என்னை பாத்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காருப்பா அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு வந்து எங்க அப்பா அம்மா வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அது யாருன்னா சுவாமி தான், சத்ய சாய்பாபா தான். இந்த உடல் சாவர வரைக்கும் சுவாமியை நினைக்கணும். சாகும்போது சுவாமி பேரை சொல்லிட்டு தான் சாவணும். அடுத்த ஜென்மம் எனக்கு வேண்டவே வேண்டாம். அப்படி அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு வந்தாலும் நான் அந்த பிறவிலையும் சுவாமியை வந்து சேவிக்கணுங்கிறது தான் நான் சுவாமி கிட்ட வைக்கிற கோரிக்கை. இந்த வீடியோ சுவாமிக்காக தான், முழுக்க முழுக்க சுவாமியோட 100 பர்த்டேக்காக நான் டெடிகேட் பண்ற video. Happy birthday to you Swami. நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நீ தான் எனக்கு எல்லாமே. உன்னோட அன்பும் அருளும் ஆசீர்வாதம் எப்பவுமே வேணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். என்னை சுத்தி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, நீ எல்லாரையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு தான் உன்னோட 100 பர்த்டேக்கு நான் கேட்கிற கிஃப்டா நான் கேட்கிறேன். அந்த கிஃப்டை நீ கொடுக்கணும் கண்டிப்பா. சாய்ராம்.